ஆசை இருந்தாலும் ஆன்மீக பணி செய்யும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்துவிடாது. அத்தகைய பெரும் பேறு தோரணமலை பரம்பரை அறங்காவலர் கே. ஆதிநாராயணன் அவர்கள் குடும்பத்திற்கு வாய்த்திருக்கிறது. வாய்த்த பணியை முருகனிட்ட கட்டளையாக எண்ணி சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். இன்றைக்கும் தந்தையின் வழியில் தோரணமலை பரம்பரை அறங்காவலர் திருமுருக தொண்டர் செண்பகராமன் அவர்கள் செய்து வரும் ஆன்மீக பணி மேலும் சிறக்க இந்துக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு துணையாக இருப்போம். ஆசிரியர் கே. ஆதிநாராயணன் அவர்கள் 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பரம்பரை அறங்காவலர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு திருப்பணிகளை முன்னெடுத்தார்கள். அவர்களது சீரிய முயற்சியால் திருப்பணியும் வளர்ந்தது, தோரணமலையான் புகழும் திசையெட்டும் பரவியது. 1965ஆம் ஆண்டு ஆசிரியர் கே. ஆதிநாராயணன் அவர்கள் பரம்பரை அறங்காவலராக பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து இன்று வரை தொலைநோக்கு திட்டத்துடன் ஆன்மீக பணியுடன் அறப்பணியையும் மேற்கொண்டு வருகிறார்கள் அவர்களது குடும்பத்தினர். தோரணமலை முருகன் ஆலயம் இந்த 60 ஆண்டு காலத்தில் எத்தகைய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்பதை அன்றும் இன்றும் என்ற தலைப்பிலே தொகுக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை காணும்போதே நம்மால் உணர முடிகிறது. பரம்பரை அறங்காவலராக இருந்து கோவில் திருப்பணிகளை செய்தபோது ஆசிரியர் கே. ஆதிநாராயணன் அவர்கள் கொண்டிருந்த நேர்மையை அவர்கள் எழுதி வைத்திருக்கும் வரவு செலவு கணக்கை பார்க்கும்போதே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தோரணமலை பரம்பரை அறங்காவலர் கே. ஆதிநாராயணன் குடும்பத்தினர் இறைப்பணியில் மட்டுமல்லாமல் மக்கள் நலம் காக்கும் அறப்பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். தோரணமலை அடிவாரத்தில் கே. ஆதிநாராயணன் அவர்கள் தங்கியிருந்த இடம் மாணவர்கள் பயன்பெறும் நூலகமாக இயங்கி வருகிறது. அந்த நூலகத்திலே ஏறக்குறைய 3500 புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுபோல முத்துமாலைபுரத்திலே கே. ஆதிநாராயணன் அவர்கள் வாழ்ந்த வீடு இன்றைக்கு மாலை நேர கட்டணமில்லாத படிப்பகமாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் 100க்கும் அதிகமான மாணவ செல்வங்கள் தினமும் பயனடைந்து வருகிறார்கள். அதுபோல மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் விருப்பத்திற்கு இணங்க தோரணமலை அடிவாரத்தில் ஒரு விளையாட்டு திடலும் அமைத்து தந்திருக்கிறார்கள். தந்தையார் கே. ஆதிநாராயணன் அவர்கள் தொடங்கிய பணியை அவரைத் தொடர்ந்து அவரது மகன் தோரணமலை பரம்பரை அறங்காவலர் திருமுருக தொண்டர் செண்பகராமன் அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். தந்தையார் கே. ஆதிநாராயணன் அவர்கள் கொண்டிருந்த ஒவ்வொரு கனவையும் நிறைவேற்றி வருகிறார்கள். இப்படி ஒரு இறைப்பணி செய்யும் பாக்கியம் இறையருள் இல்லாமல் யாருக்கும் சாத்தியமே இல்லை. தோரணமலை பரம்பரை அறங்காவலர் திருமுருக தொண்டர் செண்பகராமன் அவர்களின் இறைப்பணி மென்மேலும் வளர கோவில் தரிசனம் யூடியூப் சேனல் வாழ்த்துகிறது.